பீகாரில் புதிதாக கட்டப்பட்ட பாலம் ஆற்றில் இடிந்து விழுந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைக்கிறார். சுசித்ரா, விவரங்கள்.
பீகார் மாநிலத்தினுடைய அராரியா பகுதியில் பன்னிரண்டு கோடியில் கட்டப்பட்டு வந்த பாலமானது பாதி கட்டுமான பணியிலேயே தற்பொழுது இடிந்து விழுந்துள்ளது. அந்த காட்சியானும் காட்சிகள் தற்பொழுது வெளியாக இருக்கின்றன. மிக முக்கியமாக பீகார் மாநிலத்தினுடைய இரண்டு பகுதிகளை இணைக்கும் இணைப்பதற்கான பிளாக் பி மற்றும் பிளாக் ஏ ஆகியவற்றை இணைப்பதற்கான ஒரு கட்டுமான பணி பாலமான பாலமானது சன்கடா பகுதியில் கட்டப்பட்டு வந்த நிலையில் இன்று அந்த பணி பணிகள் நடைபெற்று வந்த பொழுதே பாலமானது இடிந்து விழுந்திருக்கிறது. அந்த இதில் யாருக்கும் தற்பொழுது வரை அதிகாரப்பூர்வமாக எத்தனை பேருக்கு காயம் அடைந்தது என்பது தொடர்பான எந்த ஒரு அறிவிப்புகளும் தற்பொழுது வரை வெளியாகவில்லை. ஆனால் முதற்கட்டமாக அந்த பாலம் இடிந்ததை தற்பொழுது அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். யாரேனும் அந்த இடிபாடுகள் சிக்கியிருக்கிறார்கள் என்பது தொடர்பான ஒரு மீட்பு பணிகளுக்கான தேடுதலும் தற்போது நடைபெற்று வருவதாக முதற்கட்ட தகவல்களை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள்.
நன்றி சுசித்ரா, விரிவான விவரங்களுக்கு.